வாயில ரவையே இல்லாம உப்புமாக்குன்ற ஒரு ஆள் யாருன்னா அவர் தான் நரேந்திர மோடி. எங்க ஊர் மதுரை பக்கம் சொல்லுவாங்க பொம்பளை எல்லாம், அந்த ஆள் பக்கத்துல போகாதக்கா, பொல்லாதவன், பேசியே புள்ள பத்துருவேன், அவன் பக்கத்துல போகாதம்பாங்க. பேசியே புள்ள பக்கிறது எப்படின்றத நரேந்திர மோடிக்கு கற்றுக் கொடுத்துடலாம். நரேந்திர மோடி கிட்ட தான் கத்துக்கிறணும். 4.75 வருஷம் வாயிலே கிண்டி இந்தியாவை ஓட்டிட்டாரியா. எப்படி பேசுவாருங்கிறீங்க? தும் போல் ரஹி நை சாத்தா ஹூ, மேரே சपनों की रानी कबो आए के तो आए रुतमा सुतानी कबो आए के तो चुरा लिया है तुम मैं जो दिल को पोरा का कस्सा ये मन मेरा रूप तेरा मस्ताना प्यार मेरा दीवाना झूठ बोले कबा काटे काले कबे छठियो। நானு நீங்க எல்லாம் ஹிந்தி தெரியாதவங்க என்ன நினைச்சிருப்பீங்க, லியோனி மாதிரிலாம் யாராலையும் ஹிந்தி பேச முடியாதா, கடத்தூர்ல கலக்கிட்டாருன்னு. நான் பேசினது ஹிந்தி தான், ஆனா பூரா டுபாக்கூரு. ஹிந்தி பாட்டோட மொத வரிய பூரா அடிச்சு கலக்குனேன், நீங்களும் கைதட்டி விட்டீங்க. நரேந்திர மோடி இந்த குத்து தான் குத்திக்கிட்டு இருக்காரு 4.5 வருஷம். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கள்ளப்பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி முதலீடு செய்வான் இந்த நரேந்திர மோடி. ஜோட்டு போலே கப்பா காக்கு. அது ஒரு வயலுக்காவது அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்களா? முதல்ல போட்டிருந்த அக்கௌண்ட்ல இருக்க 1000 500 உருகிட்டு விட்டாங்க. அசிங்கமா இல்ல? ஆனா இன்னைக்கு கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பாஜக கூட்டணி கட்சிகளை பாருங்க, எப்படி கூட்டணி சேர்ந்து எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்றத நம்ம எல்லாரும் பார்த்தோம். மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா, அவரை நான் பணிவோட கேட்டுக்கிறேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஐயா கவர்னரை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மாதிரி ஒரு மோசமான ஆட்சி எதுவுமே இல்லை, அந்த குரூப்பை பதவியை விட்டு நீக்குங்கன்னு கவர்னரிடம் பெட்டிஷன் கொடுத்தார் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா. ஜெயலலிதானுடைய ஆட்சி அம்மாவினுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி அம்மாவின் கதைன்னு ஒரு பெரிய புத்தகத்தையே போட்டு அம்மா காலத்திலிருந்து இந்த அதிமுக மக்களை எப்படி ஏமாற்றினார்கள்னு ஒரு புத்தகமே போட்டு வெளியிட்டவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா.
அப்படி புத்தகம் போட்ட மருத்துவர் ஐயா இன்னைக்கு போய் அவரை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்களை அதிமுகவிடம் அடகு வைத்து அந்த கூட்டணியை இன்று அவர் மக்களை அடகு வைத்து அவர்களை ஏமாற்றி இருக்கிறார் என்று நான் குற்றச்சாட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதைவிட அவருடைய அன்பு மகன் மரியாதைக்குரிய தர்மபுரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை சகோதரர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ், கிட்டத்தட்ட அவர் ஒரு 200 பேர் இளைஞர்களை ஒரே இடத்துல திரட்டி காதுல அப்படியே ஒரு மைக் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்பீக்கர் வச்சுட்டு கோட்டு டையெல்லாம் போட்டுட்டு 200 பேர் கேட்கிற கேள்விக்கு டான் டான் பதில் சொல்லிட்டு இருந்தார். 8 வழி சாலை திட்டத்தை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா அப்படின்னு கேட்டோன்னா, 8 வழி சாலை திட்டம் விவசாயிகளுக்கு வயிற்றில் அடிக்கக்கூடிய திட்டம், அதை முதலில் எதிர்ப்பது அன்புமணி ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் டக்கு. நீட் தேர்வை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? மக்களை வஞ்சிக்கக்கூடியது நீட் தேர்வு, அடித்தட்டு மக்கள் மருத்துவ கல்வியை படிக்க விடாமல் செய்கின்ற தடை செய்வது நீட் தேர்வு, விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்யறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? டான் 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 என்ன கேள்வி கேட்டாலும் 200 பேருக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார். யாரு? டாக்டர் ஐயா சின்ன ஐயா அன்புமணி ராமதாஸ். ஆனால் அதிமுக கூட கூட்டணி வைத்து அவர் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது 200 பேருக்கு டக்கு டக்குன்னு பதில் சொன்ன டாக்டர் அன்புமணி ராமதாஸ் 10 பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போனார் அப்படிங்கிறத நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம். அப்ப ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, Edappadi Palaniswami corrupt or not? Edappadi Palaniswami ஊழல்வாதியா இல்லையா, ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க அப்படிங்கிறார். உடனே அவரு அது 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 வந்து அது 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 நல்லா கேள்வி கேட்டீங்க தம்பி, ரொம்ப அருமையா கேட்டீங்க, சூப்பர் கேள்வி. அதாவது இந்த மாதிரி கேள்வி தான் கேட்கணுன்ட்டு பதிலே சொல்லாம அடுத்த அப்படின்னு இந்த பக்கம் ஓடிட்டார். 200 இளைஞர்களுடைய கேள்விக்கு டான் டான் பதில் சொன்ன அன்புமணி ராமதாஸ் ஐயாவால 4 பத்திரிகையாளர்களை சந்திக்க முடியாமல் துண்டக்கானான் துணியக்கானா என்று ஓடுவதற்கு காரணம் அதிமுக என்ற ஊழல் கட்சியோடு கூட்டணி வைத்திருப்பதால் அவர்களால் இன்னைக்கு மக்களை சந்திக்க தில் இல்லாம திராணி இல்லாம இன்னைக்கு அவர்கள் மக்களை சந்திக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய எங்க ஐயா இருக்காங்களே, ராமதாஸ் ஐயா, பெரிய டாக்டர், 1000 மருந்தை கூட அப்படியே நினைவாற்றல் படி அப்படியே டக்கு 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 டக்குன்னு எழுதுவாரு. என்ன மருந்து இருந்தாலும் உடனே புஸ்தகத்தை பார்க்காம எழுதக்கூடிய அளவுக்கு நினைவாற்றல் உள்ள அவர் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல் சீனிவாசன் இருக்கிற மேடையில போய் உட்கார்ந்தார். எங்க ஊரு பேரை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு வனத்துறை அமைச்சர். ஐயோ ஐயோ, எங்க ஊருக்கு பிடிச்ச கேவலம். எல்லாரும் என்னையும் மேலையும் கீழையும் பார்க்கிறேன். சார் நீங்க திண்டுக்கல் லியோனியா? ஆமா. உங்க ஊர் தான் அந்த ஆளா அப்படின்னு. இல்லையா, எங்க ஊர்ல அந்த ஆள் பிறந்ததுக்கு நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு. அவர் இருக்கிற மேடையில ராமதாஸ் ஐயா, மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா உட்கார்ந்துருக்காரு. திண்டுக்கல் சீனிவாசன் மேடையில ஓட்டு கேட்டார். அங்கேயும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் நிக்குது திண்டுக்கல்ல. அப்ப திண்டுக்கல் சீனிவாசன் எப்படி ஓட்டு கேட்டார்னா, எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவருக்கு நீங்கள் ஆப்பிள் சின்னத்திலே ஓட்டு போடும்படி கேட்டுக்கொள்கிறேன். உடனே ஒருத்தர் வேட்டியை பிடிச்சி இழுத்து, அண்ணே மாம்பழம்னே, ஏதாவது ஒரு பழத்துல குத்திட்டு போறாங்க ஒருத்தன். அப்புறம் திருப்பி மாம்பழம் சொல்லுங்கன்னா மாம்பழம் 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 மாம்பழம்னார். அப்ப நம்ம மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா வந்து நத்த விஸ்வநாதன் பக்கத்துல உட்கார்ந்துருந்தார். நத்த விஸ்வநாதன் பக்கத்துல எல்லாம் அவர் உட்காரலாமா ஐயா? கோடி கோடியா கொள்ளையடிச்சவர் பக்கத்துல மருத்துவர் ஐயா உட்காந்துக்கிட்டு விஸ்வநாதன் கேட்கிறாரு, என்ன பேசினாரு மந்திரி, ஆப்புளுக்கு ஓட்டு போட சொல்லிட்டாருங்க அப்படின்னு. அப்ப ராமதாஸ் ஐயா ஒரு ஆக்ஷன் பண்ணாரு, டிவியில பாருங்க திருப்பி அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், கூறுகட்ட பயிர்களோட சேர்ந்துட்டோம்டா அப்படின்ட்டு நொந்து போனார். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால நொந்து நூலாகி போய் இந்த கூட்டணியை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுக்கு வேற எடுத்துக்காட்டே வேணாம். அவ்வளவு நினைவாற்றல் உள்ள மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊர்ல பிரச்சாரம் பண்ணும்போது எங்களுடைய கூட்டணியை ஆதரித்தால் வாஜ்பாய் அவர்கள் பிரதமர் ஆவார் அப்படின்ட்டார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன வாஜ்பாயா ஐயா பிரதமர் ஆக்குறார். ஏன் இப்படி மாத்தி பேசுறாருன்னா, திண்டுக்கல் சீனிவாசன் கூட மேடையில உட்காந்தா பின்ன அந்த வியாதி தொத்திக்குமா தொத்தாதான்? சேர்வாரோடு சேர தேர்வ தவறியதால் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தன் முகத்தை இழந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்க கூட சேர்ந்திருக்க இன்னொரு குரூப்பு பாஜக, பாரதிய ஜனதா கட்சி. tamilnadu முழுவதும் முனியாண்டி விலாசுக்கு இருக்கிற பிரான்ச்சு கூட பாஜகவுக்கு கிடையாது. பாரதிய ஜனதாக்கு ஊராட்சி செயலாளர் இருக்கானா, பேரூராட்சி செயலாளர் இருக்காங்களா, வார்டு செயலாளர் இருக்காங்களா, மாவட்ட செயலாளரே எவன்னு மாநில செயலாளருக்கு தெரியாது. அப்படி ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு அகில இந்திய பிரதமர் யாரு? ஐயா நரேந்திர மோடி. அவர் தான் முதல் பிரச்சார கூட்டம் எங்க நடத்துனாங்க தெரியுமா? வண்டலூர் மிருக காட்சி சாலை பக்கத்துல முதல் பிரச்சாரம். முதல் கூட்டமே மிருகங்களுக்கு நடுவுல பிரச்சாரம் நடந்துச்சு. அப்ப நம்ம மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவரு மோடி கையை பிடிச்சிக்கிட்டு கூட்டம் முடிஞ்சோன்னா நரேந்திர மோடி பாரத் மாதா கி ஜெயன்றாரு. யாரு? நம்ம ராமதாஸ் ஐயாவும் கையை பிடிச்சிட்டு பாரத் மாதா கி ஜெய். தமிழின போராளியாக பார்க்கப்பட்ட மருத்துவர் ராமதாஸ் மோடியோட கையை பிடிச்சிக்கிட்டு ஹிந்தியில பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ற காட்சியை பார்த்து வேதனைப்பட்டேன். அதை விட இன்னும் ரொம்ப பரிதாபமா நம்ம நரேந்திர மோடி மேடையில பேசுறத பார்த்திருக்கீங்களா? ஆண்டுதோறும் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன். வேலை குடியான்னு போய் கேட்டா கடலை மாவு வாங்கி பக்கோடா போடுங்க, நல்ல வியாபாரமாகுங்கிறார். யாரு? அமித்ஷா. 15 லட்சம் ரூபாய் முதலீடு செய்வேன் நரேந்திர மோடி ஏன் சொன்னார் அப்படின்னு நிதின் கட்கரின்னு ஒரு அமைச்சர்கிட்ட கேட்டா, அதெல்லாம் சும்மா தேர்தல் நேரத்தில் அடிச்சு விடுவோம்யா, இதெல்லாம் நம்பி என்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டார். அப்ப இப்ப சொல்றது அதே மாதிரி தானே. நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்னு இப்ப சொல்லிட்டு இருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. 4, 6, 7 வருஷம் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ வந்து நீட் தேர்விலிருந்து நாங்கள் விலக்கு வாங்கி கொடுப்போம். யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதை விட அவர் இன்னைக்கு மேடையில் பேசிட்டு இருக்காருயா. நானுங்க ஒரு விவசாயிங்க, நானுங்க ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தனுங்க. நான் வந்துங்க உழைச்சி இந்த நிலைமைக்கு வந்திருக்கணுங்க. ஐயா உழைச்சாராம். யாரு? எடப்பாடி பழனிசாமி உழைச்சாராம்யா. எத்தனை வருஷம் என்ன உழைச்சிங்க கேட்கிறேன் எடப்பாடி பழனிசாமி. உங்க உழைப்பத்தான் நாங்க டிவியில பார்த்தோம்ல. சின்னம்மா என்ற சசிகலா சென்டர்ல உட்கார்ந்துருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் திண்டுக்கல் சீனிவாசன் கிட்ட உட்கார்ந்துருக்காங்க. அவங்க 4 காலுக்கு இடையில மலைப்பாம்பு மாதிரி பூந்து வந்தாரியா ஒருத்தர். அவங்க ரெண்டு பேரும் யாரா யாரா அப்படின்னு பார்த்தா அடியில பார்த்தா எடப்பாடி பழனிசாமி உள்ள பூந்து சின்னம்மாவோட காலை இறுக்க கைப்பத்தி சின்னம்மா சின்னம்மா சின்னம்மா. அந்த அம்மா காலில் உளுந்ததை நம்பி இப்படி ஒரு அருமையான தொண்டை நமக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்னு காலில் உளுந்த எடப்பாடி பழனிசாமியை நம்பி அந்த சசிகலா என்ற சின்னம்மா தோள்பட்டையில் அப்படி கையை கொடுத்து மேலே ஏற்றி, உண்மையான தொண்டன் என் சகோதரன் எடப்பாடி பழனிசாமியை நான் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கிறேன். அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு அழுக போட்டார் பாருங்க. என்ன அர்த்தம்னா, ஒரு புண்ணாக்கு வைக்கிறது கூட லாயக்கில்லை, என்னைய போய் முதலமைச்சர் ஆக்கியிருக்கே சின்ன. தன்னை முதலமைச்சராக்கிய சின்னம்மாவுக்கு துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? எப்படி துரோகம் பண்ணாருங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. 10 நாளைக்கு முன்னாடி அவருடைய சசிகலா அவர்களுடைய கணவர் இறந்த நாள், நடராஜன் அவர்கள் இறந்த நாள், ஒரு வருஷம் ஆச்சு. அந்த நேரம் நான் வந்து விளாறுங்கிற ஊரு, அவர் தஞ்சாவூர் பக்கத்துல விளாறுங்கிற கிராமத்துல, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினர் நான் பேச போயிருந்தேன்.
அந்த நேரத்தில் நடராஜனுடைய கல்லறையில ஒரே ஒரு கதம்ப மாலை மட்டும் தொங்கிட்டு இருந்துச்சு. ஏண்டா நினைவு நாளுக்கு அன்னைக்கு ஒரு மாலை கூட அந்த ஆளுக்கு யாரும் போடலையான்னு. அன்னைக்கு நடராஜன் இறந்து கிடந்தப்ப சசிகலா அவர்கள் கணவனை இழந்து விதவையா உட்கார்ந்திருந்தாங்க. தன்னை முதலமைச்சராக்கிய சசிகலாவின் கணவர் இறந்தது கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு தார்மீக ரீதியா வந்து கூட அஞ்சலி செலுத்தல. ஆனால் நடராஜனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின். அப்ப கேட்டாங்க பத்திரிகைக்காரங்க, நடராஜன் அவர்களுடைய குடும்பம் திமுகவுக்கு எதிராகவே செயல்பட்ட குடும்பத்தினுடைய அந்த நடராஜனுக்கு ஏன் அஞ்சலி செலுத்தினீங்கன்னு கேட்டப்ப பத்திரிகைக்காரங்கிட்ட தளபதி ஸ்டாலின் சொன்னார், நடராஜன் சசிகலாவின் கணவர் என்பதற்காக நான் அஞ்சலி செலுத்த வரல, என்னுடைய தலைவர் தானே தலைவர் டாக்டர் கலைஞர் தான் நடராஜனுக்கு சசிகலாவுக்கும் கல்யாணமே பண்ணி வச்சார், அதுக்காக நான் வரல. எதற்காக நடராஜனுடைய உடலுக்கு நான் அஞ்சலி செலுத்தினேன்னா, டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிவித்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தஞ்சாவூரில் மாணவ தலைவனாக நின்று போராடிய நடராஜனுக்கு நான் வந்து அஞ்சலி செலுத்தினேன். மொழி போராளிங்கிறதுக்காக அஞ்சலி செலுத்தினேன். பழச மறக்காத ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த நிறுவன தலைவரும் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் இன்னைக்கு என்ன நிலைமைக்கு ஆளாயிட்டாங்கன்னா, அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து மக்களை ஏமாற்றி மக்களுடைய நம்பிக்கையெல்லாம் இழந்து போயிருக்கிறார்கள். தேமுதிகவோட நிலைமை பாவம், விஜயகாந்த் அமெரிக்காவில் சிகிச்சை உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாரு. தேமுதிகவுடைய தொண்டர்கள் விஜயகாந்துடைய ரசிகர்கள்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, விஜயகாந்த் நல்ல சவிக்கமாய் வரணும்யா, எப்படியாவது அவர் கட்சியே தேவையில்ல, என் தலைவன் சவிக்கமாய் வந்தா போதுன்னு நினைச்சாங்க ஒவ்வொரு விஜயகாந்தனுடைய ரசிகர்களும். ஆனா அவருடைய துணைவியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் அவருடைய மைத்துனர் சுதீஷும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த விஜயகாந்தனுடைய மூக்குல இருக்க டியூபை உருகி போட்டு அவரை கொண்டு வந்து ஸ்ட்ரெச்சர்ல இருந்து அப்படியே உட்கார வச்சிருக்காங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது, விஜயகாந்த் இந்த அப்படியே இருக்கார். இபிஎஸும் ஓபிஎஸும் உட்காந்துருக்காங்க, இந்த அப்படியே பார்க்குறாரு. யார்ரா இவங்கெல்லாம், இவங்க எதுக்குடா இங்கே வந்திருக்காங்க? இபிஎஸ் ஓபிஎஸ் இவங்க தானடா நம்ம கட்சியை கூட கெடுத்து நாசம் பண்ண நாய்ய, இவங்க எதுக்குடா என் வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க? அவருக்கு ஓங்கி முகரையில குத்தணும் போல ஆசை, முடியல, அப்படியே பார்க்குறாரு. எந்திரிச்சு வெளியே போங்கடான்னு சொல்லணும்னு நினைக்கிறாரு, முடியல. மனைவியை பார்த்து கேட்குறாரு, பிரேமா என்ன பிரேமா என்ன அந்த அம்மா சொல்லுது, எல்லாம் வாங்கி வச்சாச்சு மாமா, பீரோவில் கொடுத்துட்டாங்க. உன்னைய அதுக்காகத்தானே கூட்டி வந்தேன், உன்னைய சவிக்கமாக்கி பெரிய தலைவராக்கிறதுக்காக கூட்டி வந்தேன், மேட்ரை புரட்டுறதுக்கு கூட்டி வந்தேன் மாமா, பேசாம இரு. மாப்பிள்ளைய பார்க்குறாரு விஜய், என்ன மாப்பிள்ளை அப்படிங்கிறாரு. மாப்பிள்ளை சொல்றாரு, மாமா வாங்கிட்டேன் மாமா, யானையை காட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி உன்னைய காமிச்சு மேட்ரை கறந்துட்டேன் மாமா, விடு மாமா. கட்சி கூட்டணியாது. ஒவ்வொரு கட்சி கூட்டணி தலைவர்களும் கூட்டணி முடிஞ்ச பிற்பாடு எப்படி வந்து பேட்டி கொடுத்தாங்க? மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மதுரை கோயம்புத்தூர் தொகுதியில் வெற்றி தொகுதிக்காக நாங்கள் உழைப்போம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர். முத்தரசன் வலது கம்யூனிஸ்ட் கட்சி, அவர் வந்து அறிவாலயத்தில் பேட்டி கொடுக்கிறார். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாகப்பட்டினம் திருப்பூர் தொகுதியில் உயிரை கொடுத்து பாடுபட்டு கூட்டணியினுடைய வெற்றிக்கு பாடுபடுவோம் சொல்லிட்டு போனார். எங்கள் அருமை தோழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தொகுதியிலே உயிரை கொடுத்து பாடுபட்டு 2 தொகுதிகள் மட்டுமல்ல 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றே தீர்வோம் அப்படின்னு சொல்லி மைக்கில் பேட்டி கொடுத்துட்டு போனார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, எல்லா கட்சியும் நேரடியா வந்து பேட்டி கொடுத்தார்கள். ஆனா அதிமுக தலைமையிலான கூட்டணி எப்படி பேச்சுவார்த்தை முடிஞ்சுன்னு பாத்தீங்களா? தேர்தல் அறிக்கையை ஓ பன்னீர்செல்வம் எப்படி வாசித்தார் பாத்தீங்களா? அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கைங்க, அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய நாங்கள் வந்து இதெல்லாம் செய்ய போறோம் கண்டோன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி கைதட்டினார்னா, முடிஞ்சு மாப்பிள்ள இதோட அப்படிங்கிற மாதிரி கதை கந்தல் ஆயிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு அவங்க கூட்டணியில பூரா என்னன்னா எங்கள் தளபதி ஸ்டாலினை வந்து குறை சொல்லி பேசுறதே பொழப்பா வச்சிருக்காங்க. செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேளியான்னா ஸ்டாலின் வந்து போராட்டத்தை தூண்டி விடுறாரு, பொள்ளாச்சி விவகாரத்தை தூண்டி விடுறாரு, சயன் மனோஜை தூண்டி விடுறாரு, ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினா ஆசிரியர்களை அரசு ஊழியர்களையும் ஸ்டாலின் தூண்டி விடுறாரு, போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் நடத்தினா போக்குவரத்து ஊழியர்களை தூண்டி விடுறாரு, நெடுவாசல் போராட்டத்தை ஸ்டாலின் தூண்டி விடுறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.